இதுல 10 அவுட் இருக்குங்க. அப்படியே 1200 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கோங்க. 2000 ரூபாய்க்கு வெடி வாங்குனீங்கன்னா வெள்ளிக்காயினா. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம கடை பேர் வந்து ஓம் சக்தி பட்டாசு கடை, வயல்கரை வீதியில இருக்கு. இதெல்லாம் இந்த வருஷம் புது ஃபேன்சி ஐட்டம்ஸ். கிட்டார் பாத்தீங்கன்னா அந்த கிட்டார் மியூசிக்கலோட உங்களுக்கு வந்து கலர் மத்தாப்பு வரும். நல்லா போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து அம்பர்லான்னு சொல்லுவோம், 6 in 1 umbrella அப்படின்னு சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா இதுல ஹேண்டில் இருக்கும். இது நீங்க சின்ன குழந்தையில இருந்து யார் வேணா யூஸ் பண்ணலாம். இதுல பாத்தீங்கன்னா 6 கம்பி மத்தாப்பு இருக்கும். இது அப்படியே அம்பர்லா சுத்துற மாதிரி சுத்துங்க. அதோட மட்டும் இல்லாம இது நீங்க எத்தனை தடவை வேணாலும் திரும்ப திரும்ப இதை நீங்க வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த முடிஞ்சு போனாலும் இந்த கம்பியை தூக்கி போட்டுட்டு வேற கம்பி 30 சென்டிமீட்டர் கம்பி வாங்கி இதை நீங்க சொருவிக்கலாம். இது அப்புறம் பேட்டு பால் இதெல்லாம் கூட இந்த வருஷம் புது அரைவல் தான். பக்கத்துல எல்லாம் சின்னது பார்த்திருப்பீங்க. அதை பாருங்க, பெரிய சைஸ் பீகாக் சூப்பரா இருக்கும். இது நீங்க வச்சு போட்டோ ஷூட் எடுத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். இது பாருங்க, இது வந்து HDO டின். இது 1000 ரூபாய்க்கு வெடி வாங்குனீங்கன்னா வெள்ளிக்காயினா உடனே கொடுத்துடுறோம். சரி, 5000 ரூபாய்க்கு வெடி வாங்குனீங்கன்னா அயன் பாக்ஸ், அப்படி இல்லைன்னா 2000 ரூபாய் மதிப்புள்ள கம்பிளி பெட்ஷீட் உடனடியா நீங்க வாங்கிக்கலாம். பாருங்க, கலர் கலரான அவுட்ஸ் இருக்குங்க. 3 கலர்ல இருக்குங்க. கையாலேயே பிடிக்க முடியலங்க. இதுல 10 அவுட் இருக்குங்க. அப்படியே 1200 ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துங்க. இதெல்லாம் இந்த வருஷத்தோட ஆஃபர் நம்ம கடையில. ஷர்ட்ஸ் வந்து ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். அதே மாதிரி 60 ஷர்ட் அதே மாதிரி ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். அதே மாதிரி 120 ஷர்ட் ஒன்னு வாங்கினா நம்ம ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். இந்த விரைவில் நிறைவாக அனைவரும் தீபாவளியை கொண்டாட நம்ம கிட்ட ஏகப்பட்ட பட்டாசு வெரைட்டிஸ் இருக்கு. கஸ்டமரோட வசதிக்காக நம்ம இன்னொரு பிரான்ச்சும் வச்சிருக்கிறோம். ராமசாமி பிள்ளை வீதியில கண்ணன் ஸ்டோர் பக்கத்துல இன்னொரு பிரான்ச்சும் இருக்கு. மெயின் பிரான்ச் வந்து வயல்கரை வீதியில கவர்மெண்ட் பால் பூத்துக்கு நேர் ஆப்போசிட் ஓம் சக்தி காம்ப்ளெக்ஸ்ல இருக்கு.
என் பேர் குமரன் சார். நான் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். எங்கே பார்த்தாலும் பார்த்தேன், இந்த கடையில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது வெடி. ரேட்டும் இதாக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே கிஃப்ட்டு கிஃப்ட்டு எல்லாமே கையோடு கொடுத்துட்றாங்க. எதை பற்றியும் கவலை கிடையாது. நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம், நல்லா இருக்குது. 2000 ரூபாய்க்கு வாங்கினா வெள்ளி காயின் கையில் கொடுத்துட்டாங்க. 5000 ரூபாய்க்கு வாங்கினா அயன் பாக்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நல்லா பார்க்க ரேட்டும் கம்மியாக இருக்குது.